படி இருக்கு.
படி இருக்குல்ல, படி இருக்குல்ல.
ஒரு படி தான் மேல ஏறணும்.
மீதி உள்ள இறங்குப்பா.
ஒரு படி தான் இருக்கு.
இறங்கு, நீ இறங்கு, இறங்க, நீ இறங்கு, அவங்க ஏறட்டும்.
பொம்பளை பிள்ளைங்க
இல்ல மேல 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 ஏறலாம், மேல ஏறினா கரெக்டா இருக்கும்.
தலைவர் தான், நீனும் தலைவர் தான்.
ஐயோ பாத்து பாத்து.
இந்த கம்பி கீழ இருக்கு பாத்துக்க.
கம்பி
கீழே கம்பி இருக்குண்ணே.
இந்த கம்பி எல்லாம் அவனோட குத்துல, ஒரு கம்பி கூட அவனோட குத்துல.
அண்ணா, இவங்களை ரெண்டு பேரையும் மேலே ஏத்துக்கிறீங்களா?
அங்க ஏற முடியாது. அந்த ப- படி ஒண்ணுதான் இருக்கு, ஏற முடியாது.
இப்படி கொஞ்சம் மேலே இழுத்துக்கண்ணே.
போட்டுங்களா?
அன்பான் அன்பார்ந்த தோழர்களே,
மாறி மாறி எதுவும் மேல ஏறுங்க.
நேற்றைய தினம் நமது தேசிய கொடியை சில கயவர்கள் உடைத்து சேதப்படுத்தினார்கள். உடனடியாக நமது தலைவரின் தனிச் செயலாளர் அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் பேசி கொடிமரத்தை சேதப்படுத்திய கொடிமரத்தை உடனடியாக அதிகாரத்தில் நிறுவ வேண்டும் என்கிற அடிப்படையில் அவர் உத்தரவிட்டது அடிப்படையில் இந்த கொடிமரம் இங்கே நிறுவப்பட்டுள்ளது. அந்த கொடிமரத்தை இப்போது தலைவரின் தனிச் செயலாளர் அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் ஏற்றி வைக்க நமது கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்களும், முன்னாள் மண்டல செயலாளர் வழக்கறிஞர் விவேகானந்தன் அவர்களும், மண்டல செயலாளர் அண்ணன் சதா சிவகுமார் அவர்களும், மாவட்ட செயலாளர்கள் நாகை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் மோகன்குமார் அவர்களும், தஞ்சாவூர் மாநகர மாவட்ட செயலாளர் இடிமரசு இலக்கண அவர்களும், திருவாரூர் மாவட்ட செயலாளர் சகோதரி தம்பி ஓவியா அவர்களும், இருக்கக்கூடிய தமிழரசி மகளிரணி தமிழரசி அவர்களும், இன்னும் சில நிர்வாகிகள் எல்லாம் சகோதரர் ராஜ்குமார் அவர்களும் இங்கே கூடியிருக்கக்கூடிய நேற்றிலிருந்து இங்கே போராடி கொண்டிருக்கிற தம்பி திருமணி அவர்களும், நமது கோட்டையின் பொதுச் செயலாளர் அவர்களும், நகர செயலாளர்கள் அவர்கள், அனைவர் முன்னிலையிலும் கொடியினை நமது மாநில துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ரஜினிகாந்த் அவர்கள் முன்னிலையில் தலைவரின் பொதுச் செயலாளர் அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் புரட்சிகரமாக ஏற்றி வைப்பார். அனைவரும் அமைதியாக கொடியேற்ற பிறகு கோஷமிடுவார்கள். அமைதியாக கோஷமிட்டு கிளம்பி செல்வோம்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு, மாமேதை மார்க்சுக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு, சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, ரெட்டைமலை சீனிவாசனுக்கு, ரெட்டைமலை சீனிவாசனுக்கு, இமானுவேல் சேகரனுக்கு, இமானுவேல் சேகரனுக்கு, மா வீரன் ஒண்டி வீரனுக்கு, மா வீரன் ஒண்டி வீரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். உடைக்க உடைக்க உயருது பார், உடைக்க உடைக்க உயருது பார், உடைக்க உடைக்க உயருது பார், உடைக்க உடைக்க உயருது பார். உழைக்கும் மக்கள் கொடி இங்கே, உழைக்கும் மக்கள் கொடி இங்கே, உழைக்கும் மக்கள் கொடி இங்கே, உழைக்கும் மக்கள் கொடி இங்கே. விண்ணை முட்ட உயருது பார், விண்ணை முட்ட உயருது பார், விண்ணை முட்ட உயருது பார், விண்ணை முட்ட உயருது பார். உடைக்க உடைக்க உயருது பார், உடைக்க உடைக்க உயருது பார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி. நாளைக்கு நாடாளும் கொடி, நாளைக்கு நாடாளும் கொடி, நாளைக்கு நாடாளும் கொடி, நாளைக்கு நாடாளும் கொடி. உயருது பார், உயருது பார், உயருது பார், உயருது பார். நீலம் சிவப்பு கலந்த வண்ணம், நீலம் சிவப்பு கலந்த வண்ணம், நீலம் சிவப்பு கலந்த வண்ணம், நீலம் சிவப்பு கலந்த வண்ணம். நடுவினிலே நட்சத்திரம், நடுவினிலே நட்சத்திரம், நடுவினிலே நட்சத்திரம், நடுவினிலே நட்சத்திரம். நல்லோர் போற்றுகின்ற, நல்லோர் போற்றுகின்ற, நாடு போற்றுகின்ற, நாடு போற்றுகின்ற. நமது கொடி, நமது கொடி, நமது கொடி, நமது கொடி, நமது அன்னை, நமது அன்னை, நமது அன்னை, நமது அன்னை, நமது அன்னை, நமது அன்னை, நமது அன்னை. திருமா வடித்த கொடி, திருமா வடித்த கொடி, திருமா வடித்த கொடி, திருமா வடித்த கொடி. உயருது பார், உயருது பார், உயருது பார், உயருது பார். அதிர உயருது பார், அதிர உயருது பார். அமைப்பாய் திரள்வோம், அமைப்பாய் திரள்வோம், அமைப்பாய் திரள்வோம், அமைப்பாய் திரள்வோம். அதிகாரம் வெல்வோம், அதிகாரம் வெல்வோம், அதிகாரம் வெல்வோம், அதிகாரம் வேறறுப்போம், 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 வேறறுப்போம். சனாதனத்தை வேறறுப்போம், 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 சாதியத்தை வேறறுப்போம், சாதியத்தை வேறறுப்போம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம், சமத்துவத்தை வென்றெடுப்போம். இன்று நமது கட்சி கொடி, இன்று நமது கட்சி கொடி, இன்று நமது கட்சி கொடி, இன்று நமது கட்சி கொடி, நாளை நாட்டின் தேசிய கொடி, நாளை நாட்டின் தேசிய கொடி, நாளை நாட்டின் தேசிய கொடி, நாளை நாட்டின் தேசிய கொடி. உயர்ந்து பார், உயர்ந்து பார், உயர்ந்து பார், உயர்ந்து பார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி, என்னை நோக்கி உயர்ந்து பார், என்னை நோக்கி உயர்ந்து பார். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு, மா மேதை மார்க்சுக்கு, மா மேதை மார்க்சுக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம். திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறிப்பாயும் விடுதலை சிறுத்தைகள், சீறிப்பாயும் விடுதலை சிறுத்தைகள், திருமாவின் தம்பிகள் நாங்கள், திருமாவின் தம்பிகள் நாங்கள், திருமாவின் தம்பிகள் நாங்கள், திருமாவின் தம்பிகள் நாங்கள். சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது, சிந்திய ரத்தம் வீண் போகாது. சிறுத்தைகள் படை பின் வாங்காது, சிறுத்தைகள் படை பின் வாங்காது, சிறுத்தைகள் படை பின் வாங்காது, சிறுத்தைகள் படை பின் வாங்காது. அஞ்ச மாட்டோம், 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 அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். உண்டாந்தடிகள் தாக்கிய போதும், உண்டாந்தடிகள் தாக்கிய போதும், உண்டாந்தடிகள் தாக்கிய போதும், உண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். ஜெய் பீம், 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 ஜெய் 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 பீம், ஜெய் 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 பீம், ஜெய் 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 பீம், ஜெய் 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 பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம், ஜெய் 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 பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
வேணாம் வேணாம்.
நமது அனைவர் பேரையங்கே சொல்வதற்கு நேரமில்லை, நேரமில்லை. இங்கே பேசுவதற்கு நேரமில்லை. நமது காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு. ஆகவே வந்து அதையெல்லாம் நாம் தாண்டிதான் இந்த மிகப்பெரிய நமது வரலாற்று சிறப்பு வாய்ந்த தேசிய கொடியை அண்ணன் அவர்கள் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் அண்ணன் மட்டும் இங்கே ஒரு சில கருத்துக்களை பேசுவார். அதற்கு பின்பு அமைதியாக நாம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுத்து, பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அனைவரும் கலைத்து போகுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தலைவரின் தனி செயலாளர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் அருமை அண்ணன் பாலசிங்கம் அவர்கள் நம்மிடத்திலே இப்போது பேசுவார்.
அன்பார்ந்த இந்த மாவட்டத்தில்.